சென்னை மண்ணடி பகுதியில் சாலைகளை ஆக்கிரமித்து இருக்கும் கடைகளுக்கு சீல் வைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வியாசர்பாடியைச் சேர்ந்த ரகு என்பவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் மண்ணடி பகுதியில் உள்ள இரும்பு கடைகள் பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாக இருப்பதாகவும் இதனால் நெரிசல் ஏற்படுவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல், நீதிபதி எம் சத்யநாராயணன் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் சீராஜுதீன் ஆஜராகி வாதிட்டார். இதனையடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் அரசு தாக்கல் செய்துள்ள மனுவில் மண்ணடி பகுதியிலிருந்து இரும்பு மொத்த வியாபாரம் செய்த கடைகள் சாத்தங்காட்டிற்கு மாற்றப்பட்டுவிட்டது என்றும் சில்லறை வியாபார கடைகள் மட்டும் அங்கு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடைகள் சாலைகளை ஆக்கிரமித்து தொழில் செய்ய அதிகாரம் இல்லை, எனவே இங்குள்ள ஆக்கிரமிப்புகளை இரண்டு வார காலங்களுக்குள் அதிகாரிகள் அகற்ற வேண்டும் என்றும் அதன் பின்னரும் சாலைகளை கடை உரிமையாளர்கள் ஆக்கிரமித்தால் அந்த கடைகளுக்கு சீல் வைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.